வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கானா வினோத்துக்கான நடவடிக்கையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கானா வினோத்துக்கான அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. எப்ப தண்ணிப்பழம் அந்த வீட்டுக்குள்ள வந்தாரோ அதுக்கப்புறமே கானா வினோத் ஒரு மாதிரி ஃபன் மோடுக்கு போயிட்டாப்ல. ஓகேவா? முன்னாடி இதே மாதிரி தான் இருந்தாப்ல. தண்ணிப்பழம் வீட்டுக்குள்ள முன்னாடி இருக்கும் போதும் இதே மாதிரி தான் ஒரு மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு தண்ணி பழத்தை வம்பிழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி சேட்டா பண்ணிட்டு தான் இருந்தாப்ல. பட் அந்த டைம் பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே ஃபன்னா இருந்துச்சு ஃபன்னா இருந்துச்சுன்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனா ஃபினாலே வீக்ல வந்து அதே விஷயத்தை ரிட்டர்ன் பண்ணும்போது கொஞ்சம் மக்களுக்கும் இரிட்டேட் ஆக தான் செய்யுது. அப்ப அந்த வகையில நேத்தே ஆரம்பிச்சிட்டாப்ல. நேத்தே ஒரு மாதிரி தண்ணி பழத்தெல்லாம் பிடிச்சி நோண்டிட்டு இருந்தாப்ல. இப்ப நேத்துக்கான எபிசோட்ல கூட பார்த்திருப்பீங்க, லாஸ்ட்ல தண்ணி பழம் இந்த பெட்ல படுக்க கூடாது, நீ அங்க போய் படு, இங்க படுத்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தண்ணி பழத்துக்கான ட்ராலி எல்லாம் இழுத்து கொண்டு அந்த பெட்ரூம்ல போட்டிருப்பாப்ல, பிக் பாஸ் பெட்ரூம்ல போட்டிருப்பாப்ல. அப்பவே வீட்டுக்குள்ள லைட்டா போய ஆரம்பிச்சுட்டு, ஓகேவா, லைட்டா போய ஆரம்பிச்சுட்டு அப்பவே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஆனா இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க, அவர் எங்க இஷ்டப்படுறாரோ அவர் அங்க தூங்கிட்டு ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கானா வினோத்துக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கானா வினோத் ஏன் அதை அப்படி பண்ணியிருந்தாரு? இவர் கொரட்டா விடுவாரு, நிம்மதியா தூங்க முடியாது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி தண்ணிப்பழம் வீட்டுக்குள்ள இருக்கும் போதும் கானா வினோத் தான் ஃபுல்லா அனுபவிச்சாரு. ஏன்னா கானா வினோத் பக்கத்துல தான் தண்ணிப்பழம் படுத்திருப்பாரு. அப்போ அதே விஷயத்த ரிட்டர்ன் அனுபவிக்க முடியாதுப்பா, நீ அங்கிட்டு போய் படுத்துருன்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் பெட்டியை கொண்டு அங்க போட்டிருப்பாப்ல. பட் அதுவே நைட்டு கொஞ்சம் பஞ்சாயத்து ஆச்சு. அப்ப காலங்காத்துல எப்பவும் போல நம்ம கானா வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா தண்ணி பழத்தை பிடிச்சி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணி பழமும் சும்மா ஏதோ பேசிட்டு இருந்தாப்ல. பேசிட்டு இருக்கும்போது கானா வினோத் எப்பவும் போல கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அந்த விஷயத்த பார்த்துட்டு இப்ப ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கானா வினோத்துக்கு ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்காங்க. இதை தான் அப்டேட்னு சொல்லி நேத்து விட்டீங்களாப்பா? நேத்து ஒரு அப்டேட் வந்துச்சு. இப்போ கானா வினோத் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்டா மத்த 4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. மத்த 4 பேரும் இந்த ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்டா பயங்கரமா பிளான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அப்டேட்டை கொடுத்தாங்க. அப்ப நான் கூட நினைச்சேன் வீட்டுல ஏதாவது டாஸ்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா ஏதாவது சண்டை கிட்ட வந்திருக்கோன்னு பார்த்தா ஏதோ பெட்டி கேஸுக்கு இவ்வளவு பெருசா பில்டப் கொடுத்து வச்சிருக்காங்க. இது சாதாரண ஒரு பெட்டி கேஸ் தானப்பா. ஆனா இது சாதாரண பெட்டி கேஸா இருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கேஸா இருக்கு. ஏன்னா ஃபினாலே வீக்ல நிற்கும். ஃபினாலே வீக்ல நிற்கும் போது இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபினாலே வீக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு அப்படிங்கிறத மக்கள் உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க யாரு, என்ன மாதிரி பண்றீங்க, என்ன மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கான நடவடிக்கை கரெக்டா இருக்கா, நீங்க இந்த டைட்டிலுக்கு டிசர்வா, எல்லா விஷயத்த மக்கள் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது கடைசி நாட்கள்ல வந்து இருந்துட்டு சண்டை போடுறதோ இல்ல இந்த மாதிரி யாரையாச்சும் டவுன் பண்றதோ கிண்டல் பண்றதோ ஒரு மாதிரி மாஸ் கட்ட நினைக்கிறதோ அது என்ன பொறுத்த வரைக்கும் மேபி உங்களுக்கான ஓட்டுகளை டவுன் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன் நேத்துக்கான எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் மக்களே ஒரு சில பேர் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. கானா வினோத் சரி இல்ல ப்ரோ, தண்ணி பழத்தை நோன்றாருன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப காலங்காத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப அதை தான் திவ்யா வந்து அந்த பிக் பாஸ் பெட்ரூம்ல இருக்க நம்ம அரோரா, விக்கல் சிக்கரம், Sabari இவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கான ஏஜை பத்தி பேசினா மட்டும் அவர் வந்து டப்புன்னு ஏதாவது சொல்றாருல, அவருக்கான ஏஜை மட்டும் பேச விட மாட்டேங்காரு. ஆனா இவர் வந்து திவாகரை பார்த்து 40 வயசு ஆகுது, இதுக்கப்புறம் உனக்கு எப்படி கல்யாணம் ஆகும், இதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணி நீ எப்படி குழந்தை பெத்துப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாப்ல. என்ன பொறுத்தவரைக்கும் இது வந்து நார்மலா பசங்களுக்குள்ள ஒரு ஃபன் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நார்மலா இப்போ 20-25 வயசு பசங்க உட்கார்ந்து இருந்தாலே கலட்டு பயலாயிட்டால இதுக்கப்புறம் கல்யாணம் குழந்தை குட்டிலாம் கிழிச்சு அப்படின்னு மாதிரி கிண்டல் பண்ணத்தான் செய்வாங்க. அந்த வகையில இவங்களும் மாத்தி மாத்தி கானா வினோத்துக்கான வயசை கேட்கறது, அப்ப நீ தாத்தாவா, எங்க தாத்தா காலத்துல உள்ள ஆளா நீனு, எங்க பாட்டியோட செட்டான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணத்தான் செய்யறாங்க. பட் கானா வினோத் பண்றது மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியுது. ஏன்னா கானா வினோத் இத்தனை நாட்களா சைலண்டா இருந்தாப்ல, அவருக்கு ஃபன் பண்றதுக்கு ஆள் இல்ல, பிடிச்சி கலாய்க்கிறதுக்கு ஆள் இல்லாம இருந்துச்சு. அதனால கானா வினோத் சைலண்டா இருந்தாப்ல. இப்ப கரெக்டா தண்ணி போல மாட்டணும்னு ஒரு மாதிரி பிடிச்சி ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. அது ஃபினாலே வீக்ல தேவையில்லைன்னு தான் நானும் சொல்றேன். அது இல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஃபினாலே வீக்ல தேவையில்ல, ஃபினாலே வீக்ல அவர் ஒரு பாட்டு ஒரு வேலையை பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஏதோ டக்குன்னு தண்ணி பழத்தை பார்த்தோன்னே ஏதோ பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி அந்த பொக்கிஷத்தை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காப்ல. அப்ப அந்த இடத்துல திவ்யா சொல்றது என்னன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கு, இது தேவையில்ல நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. உடனே அங்க படுத்திருக்க அரோரா வந்து கேக்குறாங்க, யாரு யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே திவ்யா வந்து வினோத் அண்ணா தான் அப்படி பேசுறாருன்னு சொல்றாங்க. உடனே அரோரா அந்த இடத்துல இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏமா அரோரா, இப்போ கானா வினோத் பண்ணு தப்பு தாமா, நான் ஒத்துக்கிறேமா, ஓகே. ஒருத்தருக்கான அந்த வயசை வச்சு கிண்டல் பண்ணி இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி எப்படி குழந்தை குட்டின்னு கேட்கறதெல்லாம் ஓகே, ஓகேவா. அது அது அவர் ஒன்றும் ஒரு மாதிரி இது பண்ணிலாம் கேட்கல, வயசாயிட்டு இதுக்கப்புறம் எங்க கல்யாணம் ஆகி நீ குழந்தைய பெத்த மாதிரி தான் இந்த மாதிரி சொல்லு. அவர் நார்மலா சும்மா ஃபன்னா பேசுற மாதிரி தான் பேசினாரு. அதுவே உனக்கு பிடிக்கலன்னா நீயும் தான் கானா வினோத்தை பார்த்து தாத்தா தாத்தான்னு சொல்ற, என்ன தாத்தா என்ன தாத்தான்னு சொல்ற, நீ ஃபன்னா தான் சொல்ற, நாங்களும் அதை ஃபன்னா தான் எடுத்துட்டு போறோம். அரோரா பொறுத்த வரைக்கும் தாத்தான்னு சொல்றது ஃபன் தானே. அப்ப அதை வந்து கானா வினோத் ஃபன்னா தானே எடுக்கிறாரு. இப்ப அவர் நினைச்சா அந்த இடத்துல அப்படி என்ன சொல்லாதன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் கானா வினோத்துக்கு 35 வயசு 40 வயசு மாதிரிலாம் தெரியல. அந்த மனுஷன் நல்ல எங்கா தான் இருக்காப்ல. நீங்க கவனிக்கலாம், என்ன தெரிஞ்சு இந்த வீட்டுல சின்ன பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. இப்ப வேற உடம்பு குறைஞ்சிருக்கா, இந்த ஆஃப் ஹேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா சின்ன பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை நீங்க தாத்தான்னு சொல்லும் போது அவர் மூஞ்சி கூட சுளிக்கல, அவரும் ரிட்டன் உங்களை பாட்டின்னு சொல்லிட்டு நார்மலா கலாய்ச்சிட்டு தான் போயிருக்காரு. அப்ப தண்ணி பழத்தை எப்படி சொன்னு மட்டும் ஏன் உங்களுக்கு நான் கோவம் வருது? தண்ணி பழத்தை இப்ப தண்ணி பழம் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணோடனே உங்களுக்கு அந்த விஷயத்தை எடுத்து பேசணும்னு தோணுதா? அதெல்லாம் எங்கிட்ட போய் சொல்லன்னு தெரியல ப்ரோ. ஒரு ஃபன்னை இவங்க ஃபன்னாவே எடுத்துக்க மாட்டேங்காங்க. இந்த வீட்டுல இருக்க பெரிய பிரச்சனை அதான், ஃபன்னா எடுத்துக்க மாட்டேங்காங்க. முக்கியமா தண்ணி பழத்துக்கு எந்த ஒரு ஃபன்னையும் ஃபன்னா எடுத்துக்க தெரியாது, ஓகேவா? அப்ப அந்த இடத்துல அரோரா என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் தப்பு, எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்ப திவ்யா என்ன சொல்றாங்கன்னா ஃபன் பண்றதெல்லாம் ஓகே தான், பட் இது சரியில்லை, இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. உடனே Sabari அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா அவர் அவரோட மைண்ட்லேயே இல்ல, அவர் வந்து அவரோட மைண்ட்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு Sabari சொல்றாப்ல. உடனே பக்கத்துல உட்காந்துருக்க அரோரா வந்து ஆமா அவர் வந்து அவரோட கண்ட்ரோலை வந்து லூஸ் பண்ணிட்டாப்ல, அவரோட கண்ட்ரோலை வந்து அவர் இழந்துட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா சொல்றாங்க. இதுல Sabari கிட்ட ஒண்ணு கேட்கணும், அவர் அவர் மைண்ட்ல இல்லையா? ஏங்க எனக்கு தெரிஞ்சு அவர் முன்னாடி இருந்து அப்படிதான் இருக்கிறாருங்க Sabari, அவர் முன்னாடி இருந்து அப்படிதான் இருக்கிறாரு. நீங்க தான் இப்ப அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. நல்லா யோசித்து பாருங்க, Sabari அப்படிங்கிற ஒரு நபர் கானா வினோத்திட்ட எப்ப க்ளோஸா பேசினாரு? இந்த 90 நாட்கள் கடந்து வந்திருக்கீங்களா? 90 95 நாட்கள் கடந்து வந்திருக்கீங்க. Sabari அப்படிங்கிற நபர் எப்ப இதுக்கு முன்னாடி கானா வினோத் கிட்ட இவ்வளவு க்ளோஸா மச்சான் மாமான்னு பேசுனீங்க? வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு கேங்கா சுத்திட்டு இருந்தீங்க, அவங்க ஒரு கேங்கா சுத்திட்டு இருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது கானா வினோத்துக்கான அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப யாருமே இல்லை அப்படிங்கும்போது நீங்க எல்லாம் ஒன்னா சுத்திட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கானா வினோத்துக்கான அந்த ஃபன் சைடு உங்களுக்கு தெரிய வருது. அந்த ஃபன் சைடை உங்களால ஏத்துக்க முடியல. அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் அந்த அது பிறகு எப்படி சொல்லலாம், ஒரு மாதிரி துரு துரு துருன்னு வந்துட்டே இருக்காப்ல. அந்த விஷயம் ஏதோ உங்களுக்கு தப்பா தெரிஞ்சுன்னா அதுக்கு அவர் பொறுப்பேற்றுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நார்மலா தான் போயிட்டு இருக்காப்ல. உங்களுக்கு தான் முன்னாடி இருந்தே வினோத்தை பிடிக்கலான்னு எனக்கு தோணுது. ஏன்னா வினோத் என்ன பேச வந்தாலும் Sabari வந்து ஒரு மாதிரி ஏய் அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணிட்டு இருக்காப்ல. அது நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ரூடா தான் பதில் சொல்லுவாப்ல. மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத கண்டென்ட். கானா Vinoth கொஞ்சம் சாத்தின்னு இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. நான் இங்க கானா Vinothக்கு சப்போர்ட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்றதெல்லாம் ஓகே, இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணா ஃபன் பண்ணிருக்கலாம், எல்லாம் ஓகே. ஃபினாலே வீக்ல வந்து இருந்துட்டு ஒருத்தரை ஃபன் பண்றதோ இல்ல கலாய்க்கிறதோ டவுன் பண்றதோ அது கண்டிப்பா இவருக்கு தான் பிரச்சனையாகும், இவருக்கு தான் பிரச்சனை ஆகும். அதை புரிஞ்சு தெரிஞ்சு கானா Vinoth மூவ் பண்ணாருன்னா நல்லது. இல்ல நான் இப்படி தான் ஃபன் பண்ணுவேன், எனக்கு ஃபன் பண்ணணும், எனக்கு ஜாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாருன்னா மேபி அவர் அவருக்கான அந்த டைட்டில வந்து அப்படியே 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 தள்ளி திவ்யா கையில கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல அரோரா கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஏதோ இந்த வீட்டோட ஓனர் நினைச்சிட்டாரு போல, இவர் ஏதோ இந்த வீட்டோட ஓனர் மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. இவர் இந்த வீட்டோட ஓனர் மாதிரி எதுவுமே பண்ணலையேமா, எனக்கு தெரிஞ்சு நீ தான் ஓனர் அம்மா மாதிரி படுத்திருக்க. அந்த மனுஷன் கூட காலைல எந்திரிச்சதுல இருந்து காய்கறி கட் பண்ணி கொடுக்குறாரு, பாத்திரம் கழுவி கொடுக்குறாரு, வீட்டை பெருக்கிறாரு, ஏதோ ஒண்ணு பண்றாப்ல. நீ தான் ஏதோ பெரிய ஓனர் அம்மா மாதிரி ஏதோ அது பேர் என்ன ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, அது சம்மந்தியா இல்ல அது பேர் என்னதுன்னா ஜமீன் வீட்டு பிள்ளை மாதிரி ஏதோ ஜமீன் மாதிரி நல்லா போர்வையை மூடிட்டு படுத்தே கிடக்க. நீ தான் எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்க ஓனர் மாதிரி உட்கார்ந்துருக்க. அவர் அப்படி கிடையாது. அவர் காலைல எந்திரிச்சதுல இருந்து ஏதாவது வேலை செய்யணும் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவுறது, காய்கறி வெட்டி கொடுக்கறது, சமையல் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காப்ல. நீ ஏதாவது ஒண்ணு பண்றியா? ஒரு வேலையும் செய்யறது இல்ல. 100 நாட்களா வீட்டுக்குள்ள ஒரு வேலையும் செய்யாம தண்டமா உருண்டு வந்துட்டு இவர் ஏதோ இவர் ஓனர் மாதிரி பண்றாரா? நீ தாமா ஓனர் அம்மா மாதிரி பண்ற. பாத்துமா மக்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கான அந்த ஹெட் வெயிட், உனக்கான அந்த பொறாமை குணத்தெல்லாம் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாட்டிக்காத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மக்கள் சப்போர்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மக்கள் நீ வந்து டிடிஎஃப் வின் பண்ணதுக்கும் உனக்கான அந்த ஆக்டிவிட்டிஸ், உனக்கான அந்த ஃபன் சைடு எல்லாத்துக்கும் மக்கள் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்டி போகும்போது கண்டிப்பா உடச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது எனக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. மேபி மக்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ டிஃப்ரெண்டா இருக்கலாம். நீங்க சொல்லுங்க. கொஞ்சம் அரோரா எக்ஸ்ட்ரீமா போன மாதிரி இருக்குல்ல, அரோராக்கான அந்த தலைகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓப்பனா வெளியே தெரியுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்ப திவ்யா அந்த விஷயத்த சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. போன உடனே Sabari இந்த இடத்துல இந்த அம்மாவே இப்படித்தான் அப்படிங்கிறான். உனக்கு கொழுப்பு தானே, உனக்கு கொழுப்பு தானே, அப்ப எவனுமே நேருக்கு நேர் பேச மாட்டீங்க, இந்த அம்மாவே இப்படித்தானா சொல்ல வேண்டியதானே திவ்யா கிட்ட, நீ அப்படித்தான் சொல்லிட்டு. இப்ப திவ்யா எங்க கிண்டல் பண்ணி பார்த்த, எங்க திவ்யா கிண்டல் பண்ணாங்க இவனுக்கு? இவன்லாம் வெங்காயம் சார், நீ வந்து கடைசி 2 வாரம் ஏதோ ஒண்ணு பண்ணிட்ட, அதனால மக்கள் மனசு போய் பிடிச்சிட்ட, மக்கள் சப்போர்ட் கொடுத்துட்டாங்க, அதுக்கு இந்த அளவுக்கு வெங்காயத்தை உருட்டக்கூடாது, சரியா? இந்த அளவுக்கு உருட்டக்கூடாது. திவ்யா எங்கப்பா யாரப்பா கிண்டல் பண்ணாங்க? திவ்யா செவனேன்னு சுத்திட்டு இருக்கு. அது செவனேன்னு தண்ணி பழம் வியானான்னு சொல்லி புடிச்சு வச்சு ஃபன் பண்ணிட்டு அது பாட்டு சுத்திட்டு இருக்கு. காலைல எந்திரிச்சுல இருந்து சமைக்கிறது அதுன்னு அது அது வேலையை பார்த்துட்டு இருக்கு. இவனுக்கு குசும்பு தானே இந்த இடத்துல, தேவையில்லாத கண்டென்ட் தானே. இந்த அம்மாவே இப்படித்தானா? உடனே விக்ரம் அங்கிருந்து ஃபேக்ட் அப்படிங்கிறப்பல, அதான்டா நீங்களாம் இங்க இருக்கீங்க, அதெல்லாம் அவங்க மேல இருக்காங்க. நீங்க 2 பேரை பிடிச்சி ஓட்டிட்டு இருக்கீங்களா, அந்த 2 பேர் தான் டாப் 2ல இருக்காங்க. ஓட்டிட்டு இருக்க நீங்க எல்லாமே கீழே கிடக்கீங்க, பாட்டம்ல கிடக்கீங்க. ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, இவன் எல்லாம் பொறாமையில தான் பண்றாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஆனா Vinothக்கான நடவடிக்கை கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. திவ்யாக்கான நடவடிக்கைலாம் அப்படி கிடையவே கிடையாது. இவங்களே கடந்து உருட்டிட்டு கிடக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Vinoth அவருக்கான அந்த ஃபன் சைடை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதாவது தண்ணி பழத்துக்கிட்ட காட்டுற அந்த ஃபன் சைடை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.